இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை மேலக்கோட்டையூரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டுப் பல்கலைக்கழகத்தில் இந்திய அளவிலான ரோல்பால் விளையாட்டுப் போட்டி நடக்கிறது. தமிழகம், ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றது. Dinamalar இணை இயக்குநர் லட்சுமிபதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். விழாவில் தமிழ்நாடு விளையாட்டுப் பல்கலைக்கழக பதிவாளர் லில்லி புஷ்பம், விளையாட்டு செயலாளர் ராஜேஷ்குமார் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் முதல் முறையாக அகில இந்திய லெவலில் ஆண்கள் பெண்கள் ரோல் பால் விளையாட்டு போட்டி வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னைக்கு இன்று முதல் இன்னும் மூணு தினங்கள் இது நடக்க இருக்கிறது. இதில் பல்வேறு மாவட்ட மாநிலங்களைச் சேர்ந்த தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் பலதரப்பட்ட மாநிலங்கள் கலந்து கொண்டு மாணவர்கள் போட்டியில் விளையாடி வருகிறார்கள். இந்த விளையாட்டை நடத்த உறுதுணையாக இருந்த துணைவேந்தர் டாக்டர் எம் சுந்தர் ஐயா அவர்களுக்கும், பதிவாளர் ஐ லில்லி புஷ்பா மேம் அவர்களும், துணைவேந்தர் சுந்தர் சார் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்துக்கிட்டாங்க. இதில் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக எம்ஆர் லட்சுமிபதி ஜாயின்ட் டைரக்டர் Dinamalar அவங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் இந்த போட்டி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் சவுத் இந்தியா லெவலில் பார்த்திங்கன்னா தடகள போட்டி வந்து நடந்தது. அதை தொடர்ந்து All India Inter University athletic meet நடந்தது. அதை தொடர்ச்சியாக இப்போ முதல் முறையாக நம்மளுடைய விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் ரோல் பால் விளையாட்டு போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த போட்டி பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க ஹோஸ்டலில், கவர்மெண்ட்டில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸ்கேட்டிங் பார்த்திங்கன்னா பல இடங்களில் இல்லை. இப்போ தமிழ்நாடு விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் இங்கே ஸ்கேட்டிங்கோட ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஹேண்ட்பால் மாதிரியே இது ஒரு ஸ்கேட்டிங் ஹேண்ட்பால் மாதிரியே ரோல் பால் ஒரு போட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் நடத்துறதுனால இது ஒரு அவேர்னஸாகவும் இருக்குது எங்கள் பல்கலைக்கழகத்தில். இந்த இதில் வந்து நம்ம தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர்களும் ஆண்கள் பெண்களும் கலந்துக்கிறாங்க.